அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமையில் குபேரனை எவ்வாறு வழிபடலாம்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபேர வழிபாடு. செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் அவரை நினைவூட்டுவது என்னவோ அவர் கையில் இருக்கும் பணமூட்டைதான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த வியாழக்கிழமை குபேரனை எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. குபேர வழிபாடு. வியாழக்கிழமை அன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றும் போது வீட்டு வாசலின் இடதுபுறத்தை சுத்தம் செய்து குபேர விளக்கை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 5 கற்கண்டுகள் சேர்த்து விளக்கு ஏற்றவும். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேரன் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த குபேர தீபத்தை குபேர காயத்ரி மந்திரம் சொல்லிக்கொண்டே ஏற்றலாம். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும் என்பது சிறப்புக்குரியது. பிறகு அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ஏனென்றால் குபேரனுக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் ஆகும். இது இப்படி செய்வதால் நமக்கு குபேரனின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இந்த சிறப்பு மிக்க பூஜையை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று குபேர காலமான மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை செய்யலாம். வாரம் ஒரு முறை இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். இந்த அளவிற்கு இந்த பூஜை உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். பலன்கள். குபேர பூஜை வழிபாடு செய்து வர வீட்டில் செல்வம் பெருகும். குடும்பத்தில் இருந்த துன்பங்கள் மற்றும் சங்கடங்கள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். வறுமை ஒழியும். சுப காரியங்கள் கைகூடும். நன்றி, வணக்கம்.